வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இன்று இலங்கையில் இயற்கையின் சீற்றம் அகோரமாக காட்சியளிக்கிறது. இதற்கு காரணம் யார்? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை இலங்கையில் இயற்கையின் சீற்றம். இயற்கையின் சீற்றம். இயற்கையின் தோற்றம் ஏனிந்த சீற்றம்? மழை வெள்ளம், நிலச்சரிவு மனிதனின் சுயநலமா? மரம் வெட்டும் அழுகை குரல், நதி மறைக்கும் மதில் சுவர்கள், மண் சுரண்டும் இயந்திரங்கள், காட்டை அழிக்கும் நெருப்புத்தீ மனிதன்தான் காரணமா? அழிவின் அகோரத்தால் அழகை இழந்தோம். சுயநலத்தின் எண்ணத்தால் பசுமையை அழித்தோம். இப்போ இயற்கை பேசுகிறது, குரல் கொடுக்கிறது. மழையால், காற்றால், அழிவின் மொழியால், வெள்ளத்தால் காட்டுகிறது. நாம் அதை கேட்க வேண்டிய கட்டாயம், மாற்ற வேண்டிய பொறுப்பாளி. அன்பு கொண்ட மனிதனாய் இயற்கையை மதிப்போம், இனிமேலும் விழிப்போம். இயற்கையின் தோற்றம் ஏனிந்த சீற்றம்? மழை வெள்ளம், நிலச்சரிவு மனிதனின் சுயநலமா? மரம் வெட்டும் அழுகை குரல், நதி மறைக்கும் மதிற்சுவர்கள், மண் சுரண்டும் இயந்திரங்கள், காட்டை அழிக்கும் நெருப்புத்தீ மனிதன்தான் காரணமா? அழிவின் அகோரத்தால் அழகை இழந்தோம். சுயநலத்தின் எண்ணத்தால் பசுமையை அழித்தோம். இயற்கை இப்போ பேசுகிறது, குரல் கொடுக்கிறது. மழையால், காற்றால், அழிவின் மொழியால், வெள்ளத்தால் காட்டுகிறது. நாம் அதை கேட்க வேண்டிய கட்டாயம், மாற்ற வேண்டிய பொறுப்பாளி. அன்பு கொண்ட மனிதனாய் இயற்கையை மதிப்போம், இனிமேலும் விழிப்போம். அன்பு கொண்ட மனிதனாய் இயற்கையை மதிப்போம், இனிமேலும் விழிப்போம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான அன்றன்றாடு வருகின்ற கவிதைகளை இதோ உங்களுக்காக அரங்கேற்றம். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.